தமிழகம் முழுவதும் பல்வேறு கட்சித் தலைவர்களும் வேட்பாளர்களும் செய்த பிரச்சாரங்களின் தொகுப்பை இனி பார்ப்போம். மோடி ஆட்சியில் 2 ஆண்டுகளில் மட்டும் 22,000 விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி கூறியுள்ளார். கரூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் எல்லா இடங்களிலும் மோடிக்கு எதிரான அலையை வீசுகிறது என கூறினார். வேட்பாளர் என்ற முறையில் காவலர் தபால் வாக்குப்பதிவு மையத்தை பார்வையிட்டதற்காக தன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என மதுரை அதிமுக வேட்பாளர் ராஜ் சத்யன் அதிருப்தி தெரிவித்துள்ளார். மேலூர் அருகே பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர் வாக்காளர்களுக்கு தலா 500 ரூபாய் வீதம் ஆளுங்கட்சியினர் கொடுப்பதாக எதிர்க்கட்சியினர் கூறி வருவதாகவும் அது பொய்யான குற்றச்சாட்டு என்றும் ராஜ் சத்யன் கூறினார். அதிமுக வெற்றி பெற வேண்டி திம்மரசநாயக்கனூரில் பழமையான பட்டாளம்மன் கோவிலில் துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வழிபாடு நடத்தினார். பின்னர் திம்மரசநாயக்கனூர் கிராமத்திற்கு வருகை புரிந்த அவருக்கு பெண்கள் ஆரத்தி தட்டுடன் நீண்ட வரிசையில் நின்று குலவை போட்டு உற்சாக வரவேற்பளித்தனர். பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்களுக்கு அந்த பொய்யாலேயேதான் வீழ்ச்சி என திரைப்பட இயக்குநர் கரு பழனியப்பன் தெரிவித்தார். கோவையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி PR நடராஜனை ஆதரித்து வாக்கு சேகரித்த அவர் தமிழகத்தில் தாமரை ஒருபோதும் மலராது என்பதை நிரூபிக்கக்கூடிய நாள் ஏப்ரல் 18 என கூறினார். மேலும் ஜக்கி வாசுதேவை ஓட ஓட விரட்டுவோம் என்பதுதான் PR Natarajan கொடுத்திருக்கும் வாக்குறுதியில் சிறப்பானது எனவும் அவர் கூறினார்.